வணக்கம் நண்பர்களே. தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு, அதாவது ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு இன்றுடன் முடிவடைந்து விட்டது. இந்த நிலைமையில் பல்வேறு சேனல்கள், சமூக வலைத்தளங்கள் எல்லாமே exit poll எனப்படும் தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பை வெளியிட்டு கொண்டிருக்கின்றன. தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு என்பது ஓட்டு போட்டு வந்துவிட்ட மக்களிடம் எடுக்கக்கூடிய சர்வே எனப்படும் அந்த ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட் சரியாக வருமா வராதா என்பதெல்லாம் பெரும்பாலும் exit poll கணிப்புகள் சரியாகவே இருந்திருக்கிறேன், ஒரு சில தேர்தல்களை தவிர. உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் திமுகவும் அதிமுகவும் சீட்டு அதிகபட்சமாக பங்கிட்டு கொள்ளும் என்பதுதான் கணிப்புகளாக வெளிப்பட்டன. தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது சீட்டு பத்து சீட் அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் இவங்க பங்கிட்டுக்குவாங்கன்னு வந்தது. ஆனால் அந்த தேர்தலை பார்த்தா தனித்தனியாக எல்லா கட்சிகளும் போட்டி போட்டதுனால அதுலேயும் அதிமுக முப்பத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு முப்பத்தி எட்டு தொகுதி வென்றெடுத்து எல்லாத்தையும் வாய் மூட வச்சுது. அந்த அளவுக்கு exit poll கருத்து கணிப்பு கூட அன்றைக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பொய்யாக போனது. அந்த அளவுக்கு அந்த தேர்தலில் தனிப்பட்ட வகையில் தான் தான் பெரிய கட்சி என்பதை அதிமுக ஜெயலலிதா நிரூபித்திருந்தார். அப்போது மாதிரி அல்லாமல் மற்ற தேர்தல்களில் பெரும்பாலும் exit poll கணிப்புகள் தொண்ணூறு சதவீதம் சரியாகவே இருந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் நாமும் இந்த exit poll அப்படிங்கிற ஒரு களத்தில் இறங்கி நமது எழுத்தாளர் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள், இன்ன பிற நண்பர்களுடன் தொடர்பு கொண்டு தொடர்ந்து இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட கணிப்புகளை நாம் வெளியிட்டிருந்தோம். அந்த வகையில் தான் இப்போது நட்பு ரீதியாக எடுத்து கொடுக்கப்பட்ட ஒரு தேர்தல் கணிப்பு, அதாவது தேர்தலுக்கு தேர்தல் நடந்ததற்கு பிந்தைய தமிழ்நாட்டில் இருந்த நிலவர கணிப்பை நாம் வெளியிட இருக்கிறோம். இதற்கு முன்பு ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகிறோம். இந்திய தேர்தலை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் பத்திரிகையாளனாக இருந்து இந்திய தேர்தல்களை கவனித்து வந்தவன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். தொண்ணூற்றி எட்டு தேர்தல் பாஜக கூட்டணியுடன் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பதிமூன்று மாதங்களில் அந்த ஆட்சி கவிழ்ந்து ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அதே பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி மந்திரி சபை அமைய வேண்டிய கட்டாயம் அமைந்தது. அதற்கு பிறகு வந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்தவரை காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைய வேண்டிய கட்டாயம் அப்போதும் அமைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலிலும் காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி அர அமைச்சரவை ஏற்படுத்தப்பட்டு அந்த ஆட்சி நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் தான் மோடி, அதாவது குஜராத் முதல்வராக இருந்த மோடி இந்த நாட்டை சுபிட்சமாக்குவார் என்கிற கருத்து கண்ணோட்டத்தோடு அந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சியை கண்டடைந்தது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்தவரை மோடி அலை என்பது இந்தியா முழுக்க இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு அந்த அலை வந்ததா என்றால் இல்லை. அது மூன்றாவது அணியாக அமைந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தது என்று சொல்லலாம். அந்த நேரத்தில் மோடியா லேடியா என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரம் ஜெயலலிதா மூலமாக மிகப்பெரிய அளவில் முடுக்கிவிடப்பட்டது. அடுத்து கூட்டணி ஆட்சி அமையும் பட்சத்தில் இந்தியாவின் பிரதமராகவும் அல்லது துணை பிரதமராகவோ அமரக்கூடிய வாய்ப்பு ஜெயலலிதா உண்டு என்றே பேசப்பட்டது. அந்த அடிப்படையில் ஒரு தனிப்பெரும்பான்மையுடன் தனி கட்சியாகவே போட்டியிட்டு முப்பத்தி ஒன்பது சீட்டுகளில் முப்பத்தி எட்டு தொகுதிகளை அதிமுக வென்றெடுத்த ஒரு அசுர சாதனை மிக்க ஆண்டாக அது மாறியது, அந்த தேர்தல் மாறியது. அந்த சமயத்தில் எந்த வகையிலும் பார்த்தாலும் அதிமுக ஆதரவு இல்லாமலே மத்தியில் பாஜக ஆட்சி அமையக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அளவு தமிழ்நாட்டில் மோடி அலை டச் பண்ணிட்டு பார்த்துட்டு போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இங்கே வந்து அந்த அலை இருந்தது. எப்படின்னா மூன்றாவது இடத்துக்கு பல தொகுதிகளை பெரிய கட்சியான திமுகவையே மூன்றாவது இடத்துக்கு தள்ளிட்டு ரெண்டாவது இடத்துல பாஜக கூட்டணி வேட்பாளர்கள் வரக்கூடியதை நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் படி இதே கணிப்பு செய்ய வர வெல்லுமா அப்படின்னு பார்த்தா அந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது. முழுக்க முழுக்க ஒரு அடிமை அரசு அப்படின்னு சொல்லி தமிழ் ஒரு விமர்சனம் பண்ணி முழுக்க முழுக்க பாஜகவுக்கு கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு தன்மையை வெளிப்படுத்திட்டு இருந்தது. அந்த நேரத்தில் அதுக்கு எதிர்த்து போட்டியிட்ட திமுகவுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டு தொகுதியை சாதாரணமாக வெற்றி வாய்ப்பை கொடுத்துருச்சு அந்த தேர்தல். அப்போது என்ன கணக்குன்னா முதல்ல வந்து மோடி வேணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்த காலம் போய் மோடி வேண்டாங்கிறது அவருடைய அஞ்சாண்டா கால ஆட்சியின் விளைவாக மக்கள் முடிவு எடுத்திருந்தாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொரோனா வந்துருச்சு. அதுக்கு முந்தி இப்போ பண மதிப்பிழப்பு நடந்தது, பின்னாடி கொரோனா வந்துச்சு, ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. இதிலெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சது தமிழ்நாட்டை பொறுத்தளவு சிறு குறு தொழில்கள் பெரிய அளவில் பாதிப்பு நடந்தது. தமிழ்நாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த பல லட்சக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் கால்நடையாகவே நடந்தே வடநாட்டுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அப்படி போனவங்க பாதி பேர் திரும்பவில்லைன்னு கூட சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆட்சியாளர்கள் மீது மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி கொண்ட ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்தது. அதுக்கப்புறம் இந்த தேர்தலை சந்திக்கிறதுனால இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு, குறிப்பாக பெட்ரோல் விலையேற்றம், குறிப்பாக சிலிண்டர் விலையேற்றம், சிலிண்டரெல்லாம் நானூறுரூவா முந்நூறுரூவாய்க்கு இருந்தது முழுக்க ஆயிரம் தாண்டி ஆயிரத்தி நூறுரூவா வந்து திடீர்னு அதை தொள்ளாயிரம் ரூபாயை குறைச்சாங்க. இதில் மானியம்ங்கிறது வந்து முந்நூறுரூவா சிலிண்டர் வாங்கும்போது கூட நூறுரூவா நூற்றம்பது ரூபா மானியம் வந்தது போய் இன்றைக்கி வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா சிலிண்டர் வாங்குற காலத்தில் கூட வெறும் முப்பது ரூபா இருபது ரூபா மானியம் பேங்க்கில் கட்டுற நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு.
தொழில் இல்லை, தொழில் வாய்ப்புகள், சிறு குறு தொழில்கள், ஒரு நட்டு போல்ட்டு வந்து தயாரிக்கிறவனை வந்து ஜிஎஸ்டி பாதிச்சா பரவாயில்ல, அந்த நட்டு போல்ட்டில் ஸ்க்ரூ த்ரெட்டனிங் போட்டு கொடுக்கக்கூடிய அல்லது பேக்கிங் பண்ணக்கூடிய லேபர் சார்ஜ் வாங்கக்கூடிய இவங்க மேலே எல்லாம் ஜிஎஸ்டிங்கிறது ஏவுனதுனால அந்த தொழில் நிறைய கம்பெனிகள் மூடிட்டு போயிட்டாங்க. முழுக்க விசைத்தறி விசைத்தறி தொழிற்சாலைகள் நம்பி இருக்கக்கூடிய பல்லடம், அவினாசி இந்த பகுதி, கோயம்புத்தூர் பகுதிகளில் அதுவும் மிகப்பெரிய பாதிப்படைஞ்சிருக்கு. பனியன் தொழிலில் இந்த டேமேஜ் பீஸ் எடுத்து கட்டிங் வெட்டிங் எல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய தொழில்கள் பாதிச்சிருக்கு. இப்படி சின்ன சின்ன தொழில்களில் குடிசை தொழில்கள் மாதிரி வாழ்ந்திருந்த தொழில்கள்லாம் பாதிச்சிருக்கு. இதெல்லாமே யாருக்கு பாதிப்புனா ஏழை எளிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்குமான ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. இன்றைக்கும் மோடி ஆட்சி வேணும், மோடி ஆட்சி பிரமாதம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாமே மேல்தட்டு வர்க்க மக்களாகவும், அதிகாரத்தன்மை அதாவது மேட்டிமை குணம் பாய்ந்த மக்களாகவும், படித்த கொஞ்சம் ஒரு அளவுக்கு நல்ல சம்பளத்தில் பதவியில் இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்களே ஒழிய கூலிக்கு போகிறவர்கள் யாருமே மோடி ஆட்சியை விரும்பல தமிழ்நாட்டை பொறுத்தளவு அப்படிங்கிறது தொடர்ந்து எதிரொலிச்சிட்டு இருக்கு. அதுதான் போன தடவை சட்டசபை தேர்தலையும் வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வியை வாங்கி கொடுத்தது. இப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக கூட்டணி ஒரு சில காரண காரியங்களை காட்டி அப்படி முறிச்சிட்டு பாஜகவிலிருந்து வந்தார். அப்படி வந்ததோட விளைவு இப்போ என்ன த சந்திக்குதுன்னா, பாஜகவோட ரொம்ப நெருக்கமாக இருந்ததோட விளைவு பாஜக அதிமுக ஓட்டுகளையும் பாதி அப்படி செங்குத்தா வெட்டி தான் எடுத்துட்டு போறது தெரியுது. ஏன்னா இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு கோஷத்தை முழுக்க முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியது பாஜக கட்சி தான். நம்மளை காப்பாற்றக்கூடியதும் பாஜக கட்சியாக தான் இருக்குது. நம்ம ஜாதி, நம்ம பண்பாடு, நம்ம கலாச்சாரம், நம்மளோட பழக்க வழக்கம் இதையெல்லாம் காப்பாற்றுறது அதிமுகவை விட கண்டிப்பாக பாஜக காப்பாற்றும் அப்படின்னு சமகாலத்தில் வரக்கூடிய இளைஞர்கள் நம்புவதாக தெரியுது. அந்த அடிப்படையில் மேட்டிமை குணம் பொருந்திய ஆதிக்க ஜாதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஈர்ப்பை கொடுத்து பாஜக பக்கம் போக வச்சிருக்கு. அதனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஓட்டுக்கள் பெரும்பாலும் பாஜகவுக்குள்ளே போகிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அந்த தன்மையில் தான் இப்போ இந்த தேர்தலை இது சந்திக்குது. சந்திக்கும் போது என்ன நிலைமைக்கு ஆட்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்தளவு மோடி வேண்டும்ங்கிற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை பொறுத்தளவு மோடி வேண்டாம்ங்கிற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலை பொறுத்தளவு மோடி வேண்டவே வேண்டாம்ங்கிற ஒரு தேர்தலாகத்தான் தமிழ்நாட்டு மக்களுடைய அடிநாதத்தில் ஒழிச்சிட்டு இருக்கு. அதனால தான் திமுக கூட்டணி பெரும்பான்மையாக வெற்றி பெறும் அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளுக்கு மக்கள்கிட்ட இருந்து வந்துக்கிட்டே இருந்தது. அதைத்தான் நம்ம இரண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து இந்த தேர்தல் கணிப்புகள் மூலமாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு நம்ம நண்பர்கள் மூலமாக, பத்திரிகையாளர் நண்பர்கள், எழுத்தாளர் நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் நோக்கர்கள், இப்படிப்பட்ட நண்பர்கள் மூலமாக பேசி அவங்க கிட்ட சொல்லி அப்படி எடுத்த ஒரு exit poll ரிப்போர்ட்டை, அதாவது தேர்தலுக்கு வாக்கு அளித்து தேர்தலில் வாக்களித்து விட்டு வந்த மக்கள் அவர்களிடம் யாருக்கு ஓட்டு போட்டீர்கள் என்று கேட்பதில் கிடைத்த exit poll ரிப்போர்ட் இது. அந்த ரிப்போர்ட்டின்படி பார்த்தால் நாம் எதிர்பார்த்ததை விடவே மோடி வேண்டவே வேண்டாம் என்கிற அலை இந்த exit poll வழியே தமிழ்நாட்டின் வழியே ஒலிச்சிருக்கு. இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குள் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை மட்டும்தானே ஒழிய தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவுக்கு கூட இது பொருந்தாது. அந்த வகையில் தான் நம்ம இந்த exit poll இந்த இந்த ரிப்போர்ட்டை நம்ம உங்களுக்கு வெளியிடுறோம். இதில் வந்து கூட்டி குறைச்சி வரலாம், ஒரு பத்து பர்சன்ட் மேலே போகலாம் அல்லது கீழே வரலாம். ஆனால் இதிலிருந்து மாறுமா அப்படிங்கிறது தெரியல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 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 தொகுதிங்கிறது பதினஞ்சு லட்சம் முதல் இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் வாக்காளர்கள் கொண்ட தொகுதிகளை நம்ம பார்க்குறோம். இந்த வாக்காளர்களுக்குள்ள ஒரு நூறு பேர் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அந்த நூறு பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு, அவங்க யாருக்கு வாக்கு போட்டா ஓட்டளிச்சாங்கன்னு கேட்டு அந்த நூறு சாம்பிள்கள் மூலமாக சொல்கிறது எப்படி சரியாக வரும் அப்படின்னு தெரியல. ஆனாலும் இது ஒரு பழக்கமாக இருக்குது, இது ஒரு வழக்கமாக இருக்கிறதுனால இது தேர்தலுக்கு முன்பு ஒரு exit poll எல்லாரும் வெளியிடுறதுனால நம்மளும் இந்த க களத்தில் குதித்து என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்ததோட அடிப்படையில் தான் நம்ம இதை வெளியிடுறோம். இதுவே இறுதியானதில்லை. மே நாலாம் தேதி வரக்கூடிய முழுமையான ரிசல்ட் இதுக்கு எதிராக இருக்குமா நார்மலாக இருக்குமா அப்படி தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்ச எக்ஸிட் போல்ங்கிறது இது வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் சரியாகத்தான் இருந்திருக்கு. ரெண்டு கணிப்பு சரியாகத்தான் இருக்கும்னு நம்பி வெளியிடுறோம். பார்ப்போம், ரெண்டா மே நாலாம் தேதி இது சரியாக வருதா இல்லையாங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த இறுதி முடிவுகளை சொல்கிறேன். கன்னியாகுமரி, முதல்ல கன்னியாகுமரி காங்கிரஸ் நாற்பத்தி அஞ்சு சதவீதம், பாஜக முப்பத்தி ஆறு சதவீதம், நாம் தமிழர் எட்டு சதவீதம், அதிமுக அஞ்சு சதவீதம். திருநெல்வேலி காங்கிரஸ் ஐம்பது சதவீதம், பாஜக இருபத்தி ரெண்டு சதவீதம், அதிமுக பதினஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினஞ்சு சதவீதம். தூத்துக்குடி திமுக ஐம்பத்தி எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினெட்டு சதவீதம், அதிமுக பதினாலு சதவீதம், தமாக பத்து சதவீதம். தென்காசி தனி திமுக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினாறு சதவீதம், டாக்டர் தம் டாக்டர் கிருஷ்ணசாமி கட்சி பதினாறு சதவீதம், ஜான் பாண்டியன் பன்னிரெண்டு சதவீதம். ராமநாதபுரம் திமுக நாற்பத்தி நாலு சதவீதம், ஓபிஎஸ் சுயேட்சை இருபத்தெட்டு சதவீதம், அதிமுக பதினஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஒன்பது சதவீதம். விருதுநகர் காங்கிரஸ் நாற்பத்தி அஞ்சு சதவீதம், தேமுதிக முப்பத்தி ரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பன்னிரெண்டு சதவீதம், பாஜக பத்து சதவீதம். மதுரை மார்க்சிஸ்ட் ஐம்பது சதவீதம், அதிமுக இருபத்தி ஒரு சதவீதம், பாஜக பதினஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதிமூணு சதவீதம். தேனி திமுக நாற்பத்தி அஞ்சு சதவீதம், அமமுக இருபத்தஞ்சு சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம்.
சிவகங்கை திமுக ஐம்பது சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், பாஜக பதினஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினாலு சதவீதம். திண்டுக்கல் மார்க்சிஸ்ட் ஐம்பத்தஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினெட்டு சதவீதம், எஸ்டிபிஐ பதினஞ்சு சதவீதம், பாமக பத்து சதவீதம். திருச்சி மதிமுக ஐம்பது சதவீதம், அதிமுக இருபத்தி மூணு சதவீதம், அமமுக பதிமூணு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதிமூணு சதவீதம். தஞ்சாவூர் திமுக ஐம்பத்தாறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினேழு சதவீதம், தேமுதிக பதினஞ்சு சதவீதம், பாஜக பன்னிரெண்டு சதவீதம். பெரம்பலூர் திமுக நாற்பத்தஞ்சு சதவீதம், அதிமுக இருபத்தி ரெண்டு சதவீதம், பாஜக இருபத்தி ரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம். மயிலாடுதுறை ஐம்பது சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினஞ்சு சதவீதம், பாமக பன்னிரெண்டு சதவீதம்.
காங்கிரஸ்.
கரூர் காங்கிரஸ் ஐம்பத்தி மூணு சதவீதம், அதிமுக இருபத்தஞ்சு சதவீதம், பாஜக பதினோரு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம். ஈரோடு திமுக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், நாம் தமிழர் கட்சி பன்னிரெண்டு சதவீதம், தமாக பதினோரு சதவீதம். திருப்பூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஐம்பது சதவீதம், அதிமுக இருபத்தி ஒரு சதவீதம், பாஜக பதினேழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினோரு சதவீதம். பொள்ளாச்சி திமுக நாற்பத்தஞ்சு சதவீதம், அதிமுக இருபத்தஞ்சு சதவீதம், பாஜக பதினஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினோரு சதவீதம். கோவை திமுக நாற்பத்தி மூணு சதவீதம், பாஜக இருபத்தி ஆறு சதவீதம், அதிமுக பதினெட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பன்னிரெண்டு சதவீதம். நீலகிரி தனி திமுக நாற்பத்தி மூணு சதவீதம், அதிமுக இருபத்தி ரெண்டு சதவீதம், பாஜக இருபத்தி ரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினோரு சதவீதம். நாமக்கல் திமுக நாற்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக இருபத்தஞ்சு சதவீதம், பாஜக பன்னிரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம். சேலம் திமுக நாற்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக இருபத்தஞ்சு சதவீதம், பாமக ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் கட்சி பன்னிரெண்டு சதவீதம். தருமபுரி திமுக நாற்பது சதவீதம், பாமக முப்பத்தி மூணு சதவீதம், அதிமுக பதினேழு சதவீதம், நாம் தமிழர் எட்டு சதவீதம். கிருஷ்ணகிரி காங்கிரஸ் ஐம்பது சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், பாஜக பதிமூணு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினஞ்சு சதவீதம். திருவண்ணாமலை திமுக ஐம்பது சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், பாஜக பதிமூணு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதிமூணு சதவீதம். ஆரணி திமுக நாற்பத்தி அஞ்சு சதவீதம், அதிமுக இருபத்தி ரெண்டு சதவீதம், பாமக பதினெட்டு சதவீதம், நாம் தமிழர் பன்னிரெண்டு சதவீதம். விழுப்புரம் தனி விடுதலை சிறுத்தைகள் நாற்பத்தஞ்சு சதவீதம், அதிமுக இருபத்தஞ்சு சதவீதம், பாமக பதிமூணு சதவீதம், நாம் தமிழர் பத்து சதவீதம். கள்ளக்குறிச்சி திமுக நாற்பத்தஞ்சு சதவீதம், அதிமுக இருபத்தஞ்சு சதவீதம், நாம் தமிழர் பதினாலு சதவீதம், பாமக பதினோரு சதவீதம். சிதம்பரம் தனித்தொகுதி வி விடுதலை சிறுத்தைகள் நாற்பத்தி மூணு சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், பாஜக பதினெட்டு சதவீதம், நாம் தமிழர் பதிமூணு சதவீதம்.
கடலூர் காங்கிரஸ் ஐம்பத்தி மூணு சதவீதம், தேமுக தேமுதிக இருபத்தி ரெண்டு சதவீதம், பாமக பதினஞ்சு சதவீதம், நாம் தமிழர் பத்து சதவீதம். நாகப்பட்டினம் தனி தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் ஐம்பத்தஞ்சு சதவீதம், நாம் தமிழர் பதினெட்டு சதவீதம், அதிமுக பதினேழு சதவீதம், பாஜக எட்டு சதவீதம். காஞ்சிபுரம் திமுக ஐம்பது சதவீதம், அதிமுக இருபத்தி ரெண்டு சதவீதம், பாமக பதினஞ்சு சதவீதம், நாம் தமிழர் பதினோரு சதவீதம். திருவள்ளூர் காங்கிரஸ் ஐம்பத்தி அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் பதினாறு சதவீதம், தேமுதிக பதிமூணு சதவீதம், பாஜக பன்னிரெண்டு சதவீதம். அரக்கோணம் திமுக ஐம்பது சதவீதம், பாமக பதினேழு சதவீதம், அதிமுக பதினேழு சதவீதம், நாம் தமிழர் பதினாறு சதவீதம். வேலூர் திமுக நாற்பத்தி மூணு சதவீதம், பாஜக இருபத்தொம்பது சதவீதம், அதிமுக பதினெட்டு சதவீதம், நாம் தமிழர் பத்து சதவீதம். ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஐம்பது சதவீதம், அதிமுக பதினெட்டு சதவீதம், தமாக ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் பன்னிரெண்டு சதவீதம். வடசென்னை திமுக ஐம்பத்தஞ்சு சதவீதம், அதிமுக பதினாலு சதவீதம், நாம் தமிழர் பதிமூணு சதவீதம், பாஜக பதினோரு சதவீதம். மத்திய சென்னை திமுக ஐம்பது சதவீதம், பாஜக பதினெட்டு சதவீதம், நாம் தமிழர் பதினேழு சதவீதம், தேமுதிக பதிமூணு சதவீதம். தென் சென்னை திமுக நாற்பத்தி மூணு சதவீதம், பாஜக இருபத்தெட்டு சதவீதம், அதிமுக பதினேழு சதவீதம், நாம் தமிழர் பன்னிரெண்டு சதவீதம். புதுச்சேரி காங்கிரஸ் நாற்பத்தஞ்சு சதவீதம், பாஜக முப்பத்தஞ்சு சதவீதம், அதிமுக அஞ்சு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதம். இதை ஒட்டு மொத்தமாக பார்த்தா திமுக கூட்டணி ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து சதவீத ஓட்டுக்களை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை பதினாறு முதல் பதினெட்டு சதவீதம் ஓட்டு வரை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பாஜக கூட்டணி பன்னிரெண்டு முதல் பதினாலு சதவீதம், குறிப்பிட்டு சொல்லணும்னா பாஜக ஒன்பது சதவீதம் மட்டும் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது பன்னிரெண்டு சதவீதம் மினிமம் வாங்கும்னு நம்ம கணிப்பு சொல்லுது. இது முன்ன பின்ன மாறி அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாற்பது தொகுதிகள்லேயும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், திமுக கூட்டணியே வெல்லும்னு தெரியுது. ஆனால் பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று இருக்கக்கூடிய தொடர்பு வெகு தொலைவில் இருக்குது. ஐம்பது சதவீதம் ஒரு கட்சி ஆளுங்கட்சி வாங்குதுனாக்கா அதுக்கு பின்னாடி ஒரு நாற்பத்தி எட்டு சதவீதம் ஒரு கட்சி வாங்குதுன்னா ஒரு டஃப் ஃபைட் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இது பதினஞ்சு தொகு பதினஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னா இறங்குறதுனால முழுக்க முழுக்க வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு இருக்கிற மாதிரி தான் இந்த நூறு சாம்பிள்கள் சொல்லுது. இது நூறு சாம்பிள் மட்டும்தான், பதினஞ்சு லட்சம் ஓட்டுகள் அல்ல, இருபது லட்சம் ஓட்டுகள் அல்ல, இருபது லட்சம் பதினஞ்சு லட்சம் ஓட்டுகளை ப நாலாம் தேதி மே நாலாம் தேதி எண்ணுவாங்கல்ல, அப்போ கண்டிப்பாக சரியான ரிசல்ட் நம்மளுக்கு கிடச்சிரும். அது வரைக்கும் அடுத்தது இந்திய அளவில் நாடு தழுவிய அளவில் எந்த அளவுக்கு இந்த எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.